என் தங்கமே, உன்னிடத்தில் ஒரு உண்மையைச் சொல்ல இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். அதுவும் சாதாரணமாக அல்ல. உன்னை என் பிள்ளையாக நினைத்து நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். நீயும் இந்த கருப்பனை உன் தகப்பனாக ஏற்றுக்கொண்டாயானால் நான் சொல்வது உனக்கு என்னவென்று புரியும். இல்லை, என்னை உன் அப்பனாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ உணர்ந்தாயானால் இனிமேல் நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் நான் வரமாட்டேன். கருப்பன் நிச்சயமாக உன்னை தேடி நான் வரமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறதோ அது உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் தகப்பனாக உன்னை தேடி வரும் பொழுது என் பிள்ளையாக நீயும் அதற்கான விஷயங்களை சரியாக எனக்கு செய்திட வேண்டும் அல்லவா? நான் உன்னோடு நிற்பது போல நீயும் கருப்பனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதிலும் குறிப்பாக சில உண்மைகள் என்னவென்று உன் வாழ்க்கையில் உனக்கு தெரியாமல் போயிருக்கும். அந்த நேரத்தில் உன்னுடைய அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்குமான உணர்வுகளை நான் என்னவென்று உனக்கு சொல்லித்தர வருவேன். சில உண்மைகளை உனக்கு நான் புரிய வைக்க வருவேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உன் அப்பன் கருப்பன் உனக்காக செய்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ முழுமையான மனத்தெளிவு பெற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் சரியான விஷயங்களை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் இன்று உனக்கு ஒரு வெற்றியை தர எண்ணி விட்டேன் என்றால் அந்த வெற்றி இனி யார் நினைத்தாலும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது. சில உண்மைகள் என் பிள்ளை நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டியது உனக்கு அவசியம் அல்லவா? சில உண்மைகளை என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டியது உனக்கு அவசியம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. எதையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த நொடியிலும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
சந்தோஷம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ உணர வேண்டும் அல்லவா? சந்தோஷம் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கும் நல்லதை நீ உணர வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக உன்னை தேடி வரும் நேரங்களை நீ உன்னுடையதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனோ வருகிறார் போகிறார் என்று ஏனோ தானமாக எதையும் விட்டு விடாதே. எல்லாமும் காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவசர காலத்திலும் ஆபத்து நேரங்களிலும் நான் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வருகிறேன் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. உன்னை மீட்டு கொண்டு வந்து உனக்கான ஒவ்வொரு நிலைகளையும் நான் உனக்கென்று சரிபடுத்தி கொடுக்கிறேன் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. அப்பன் சொல்லிய வார்த்தைகளில் மறுவார்த்தை உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் கருப்பன் செய்வது தவறென்று அர்த்தமாகி விடுமா? என் பிள்ளையே, அப்படியானால் எதையும் சற்று யோசித்து விட்டுத்தான் நீ மறுக்க முடியும். ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் ஆரம்பத்தில் உனக்கு வேதனைகளை கொடுப்பது போல இருந்திருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல, நேரம் கடக்க கடக்க அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கலாம். உன்னால் மறக்க முடியாத மிகப்பெரிய மகிழ்வை அது உனக்கு தரலாம். அதனால் அவசரப்பட்டு எதையும் நீ முடிவெடுத்து விடக்கூடாது. கஷ்டம் தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த நேரத்தில் இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ கொஞ்சம் புரிந்து கொண்டு அந்த நேரத்தை சமாளித்து வந்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னால் எதையும் சாதித்து காட்ட முடியும் என்பதனை புரிந்து கொள். எதையும் உன்னால் சரி செய்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவுமே சூழ்நிலையின் பலனாக நமக்கு நடக்கும் இந்த நேரம் அப்பனின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை மறக்காதே. இந்த கருப்பனின் அன்பு உன்னை எந்த நிலையிலும் சந்தோஷமாக காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் இந்த விஷயங்கள் இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். இந்த கருப்பனின் அன்பினால் உனக்கு வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். தெய்வம் இருக்குமிடம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடம் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
கருப்பன் உனக்காக எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்கு நேரம் போதவில்லையா அல்லது எனக்கு வேறு வேலை இல்லையா என்று நீ நினைக்கிறாயா? எல்லாமும் அவரவர் எண்ணத்தை பொறுத்தது. நீ தெய்வத்தை அவமதிக்கும் முயற்சியில் இறங்குவாயானால் தெய்வம் நிச்சயமாக உன்னை திரும்பி பார்க்காமல் செல்லும் ஒரு நிலையை உருவாக்கும். அது உனக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு அதனை எடுத்துச் சொல்லும். நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் இதையெல்லாம் உனக்கு உணர்த்தி சொல்லும். உன்னை தேடி வருவதை எல்லாவற்றையும் அது என்னவென்று நிச்சயமாக உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் தெய்வம் நம்மை கைகொடுத்து தூக்கிவிடும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. அதற்கான முயற்சிகளையும் நாம் சரியாக செய்ய வேண்டும். அதற்கான ஒவ்வொரு முன்னேற்பாடுகளிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். என்றும் என்றென்றும் உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். நான் சொல்லும் இந்த விஷயங்களில் எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக இருந்து விட்டாலே அது போதும். இவை ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்துவிடும் என்பதை நீ மறக்காதே. கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் இந்த காலம் இனி உனக்காக சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். உன்னுடைய நிலையை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. நீ நினைக்கலாம் நமக்கு யார் இருக்கிறார்கள் என்று. ஆனால் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் சரியாகவே இருக்கிறது என்பதனை நீ இன்னும் உணரவில்லையா? உன்னை தேடி எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை இன்னமும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளவில்லையா? நீ நினைப்பது போல அல்ல. உனக்காக நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் கடந்து வருவாய்.
நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க பெறுவதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. காரணத்தோடு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக சோதனைகளை கொடுக்காமல் செல்லாது. அந்த நேரத்தில் அந்த சோதனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கடந்து விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு நிச்சயமான சந்தோஷம் நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யார் இருக்கும் நிலையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. எப்படிப்பட்ட மனிதர்களும் உனக்கு நிரந்தரம் இல்லாதவர்கள்தான். அவரவர்கள் யோசிப்பதை இந்த வாழ்க்கையில் செய்துவிட்டு செல்கிறார்கள். நீ யோசிப்பதை நீ சரியாக செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னுடைய நிலை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இந்த நேரம் நான் இருக்கும் இந்த பொழுது நான் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்த்தி கொடுப்பேன் என்பதில் உனக்குள் எந்த தயக்கமும் வேண்டாம். ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு நிச்சயமாக சரியான தெளிவை கொடுக்கும் என்பதனை நாம் எந்த இடத்திலும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கலங்கி நின்ற நேரம் நமக்கு கை கொடுத்த உறவுகளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. நாம் தயங்கி நின்ற பொழுது நம்மை ஊக்கப்படுத்தியவர்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாது. இந்த நேரம் இந்த நிலை உனக்கு மாறும். நீ ஆசைப்பட்டதை விடவும் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். கருப்பன் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கானதாக மாறக்கூடிய இந்த காலம் இனி எப்பொழுதும் நீ விட்டுவிடவே கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் எதற்காகவும் நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் யாரிடத்திலும் நீ எதற்காகவும் கை நீட்டி நிற்கக்கூடாது. உன்னை தொடரும் இந்த கருப்பன் உனக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என்னவென்று சொல்லித் தருவேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி இதுவரையிலும் நீ சந்தித்த இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி இனி உனக்கான முடிவான ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு.
யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாதபடி கருப்பன் உனக்கு ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நிலையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காத பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்காக உன்னோடு நிற்கும் இந்த ஒவ்வொரு நொடியையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதனை நீ எப்பொழுதும் உன்னிப்பாக கவனித்துக்கொள். இனிமேல் ஒவ்வொன்றிலும் உன்னை மீட்டெடுக்கும் சிலரையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுக்கும் சிலரையும் நான் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் மீட்டெடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. இனி என்னவாகும் என்று நீ கலங்கிய இடத்தில் எல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவும் சிலரை நிச்சயமாக நீ கண்டு கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் காலை வாரிவிடும் விலை சிலரையும் நீ கண்டு கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் நம்மை விட்டு இருந்து விட மாட்டார்கள் என்பது, நம்மை விட்டு இவர்கள் விலக மாட்டார்கள் என்பது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லா நிலைக்கும் ஒரு முடிவு உண்டு. அவமானங்களை கொடுத்து கொண்டே இருந்தால் அதை தாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் இல்லை. தன் மானத்தை இழந்து ஒரு வாழ்க்கையை பெற துடிக்கும் மனது இப்பொழுது யாருக்கும் இல்லை. அதனால் அவரவர் நிலையிலிருந்து யோசித்து இது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு நடந்தால் நாம் எப்படி இருந்திருப்போம் என்று சிந்தித்து பார்த்து மற்றவர்களிடம் பழக வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒரு வார்த்தை உன்னை சொல்லிவிட்டால் உன் மனது எப்படி வலிக்கிறதோ அது போலத்தானே அவர்களுக்கும் வலிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற நேரம் இந்த கருப்பன் உனக்கு நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. கருப்பன் இத்தனை நாளும் உன்னோடு நின்று உனக்கு சொல்லித் தருவது எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் நீ வருந்தாமல் இரு. உனக்கு வெற்றியை நான் பரிசாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்களை நான் உனக்கென்று உருவாக்கி தருவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. கருப்பனிரு இந்த நேரத்தில் உனக்கு வெற்றியை நான் எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை உச்சத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாகவே வந்துவிடும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதும் எப்பொழுதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். தெய்வம் உனக்கு சொல்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் அதிலும் குறிப்பாக உனக்கு சொல்லக்கூடிய ஆச்சரியங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும்போது உனக்கு கவலைகள் வேண்டாம். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது அதை பற்றிய எந்த சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். இனி நான் இருந்து நடத்துவது உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி என்னாலும் நான் உன்னோடு வருகிற இந்த நேரத்தை நீ நிச்சயமாக தொலைக்காதே. உன்னை தேடி நான் வருவது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் உன் கருப்பன் உனக்காக உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு சந்தோஷமாக என் பிள்ளை நீ வாழத் தொடங்கு. என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன். இவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னுடைய வெற்றியை நீ என்னவென்று பிரதிபலிக்க வேண்டும். உன் வெற்றியை விட்டுவிடாமல் உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் ஒரு கரையில் வைத்துவிட்டு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உன்னை ஆயத்தப்படுத்து. உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நோக்கி உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்து. இனி நான் இருப்பது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வெற்றியையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருப்பதை இனிமேல் நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நான் நடத்துகின்ற வழியில் நம்பிக்கை கொண்டு உன் வெற்றியை நீ உணர்த்தி விட்டால் அது போதும். அப்பன் சொல்லும் இந்த விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதிலும் நீ தெளிவாக இரு.
எதையுமே நாம் தொலைக்க நினைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் விட்டுவிட நினைக்கக்கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்தாயானால் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக கருப்பன் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்காக கருப்பன் இருக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் நீ தெளிவுபடுவாய் என்பதனையும் நீ மறக்காதே. அப்பன் சொல்லும் எந்த ஒரு நிலையிலும் உனக்கு வெற்றியை நான் உறுதி செய்வேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் சந்தோஷங்கள் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எதற்காகவும் கலங்காதே. எவ்வளவு பெரிய போலியான மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கான உண்மையான மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொள்ள வருவாய் என்பதனை நீ நிச்சயமாக மறக்காதே. நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு உண்மையை உணர்த்த. நான் வருகிறேன் எப்பொழுதும் உன் அருகில் உன் கரம் பிடித்து நடக்க. ஒரு தகப்பனாக நான் உன்னை தேடி வருவேன். இனி எதையும் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.